அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்குரிய பாகத்தை துரியோதனன் தர மறுத்துவிட்டார். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பாண்டவர்கள் தங்களுக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் அமைதியாகவே வாங்கி தருமாறு கண்ணனிடம் கூறி துரியோதனன் கிட்ட தூது அனுப்பினாங்க. பகவான் அஸ்தினாபுரம் சென்றார். சற்று முற்றும் பார்த்தார். துரியோதனன் அரண்மனையிலிருந்து யாராவது வேவு பார்க்கிறார்களா என்று நோட்டம் விட்டார். ஆமாம், அந்த வேலை எப்பொழுதும் நடக்கும் தானே. அந்த வேலை ரகசியமாக நடந்து கொண்டிருந்தது. திருப்தியுடன் தலையை ஆட்டிக்கொண்டு விதுரன் மாளிகைக்கு தங்குவதற்காக சென்று விட்டார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். துரியோதனன் மாளிகை பக்கம் அவர் திரும்பி கூட பார்க்கவில்லை. விதுரன் மாளிகைக்குள் நுழையும் போது கடைக்கண்ணால் அந்த மாளிகையின் அருகிலிருந்து சந்து ஒன்றிலிருந்து ஒருவன் நைசாக நழுவி துரியோதனன் மாளிகைக்கு செல்வதை கண்டு துளி கூட அவர் ஆச்சரியம் கொள்ளவே இல்லை. எல்லாம் தாம் எண்ணியது போலவே நடப்பது கண்டு அவர் புன்னகை பூத்து கொண்டார். விதுரர் மாளிகைக்குள் கண்ணன் தங்குவதற்காக சென்றதில் விஷயமும் உண்டு. விதுரன் தனது சிறந்த பக்தன் என்ற காரணம் மட்டுமல்ல, அவருக்கு பீஷ்மரும் கண்ணனுடைய சிறந்த பக்தன் தான். ஏன் அவருடைய மாளிகையில் கூட அவர் தங்கலாம். பீஷ்மரையும் துரியோதனனையும் தவிர்த்துவிட்டு விதுரர் மாளிகையை தேர்ந்தெடுத்ததில் ராஜதந்திரம் இருக்கிறது. கண்ணனை கண்ட விதுரர் மகிழ்ச்சியில் திக்குமுக்கு ஆடிப்போனார். ஆமாம், தன் மாளிகை கண்ணன் திருவடிபட தான் எத்தனை ஜென்மமாய் புண்ணியம் செய்தேனோ என்று மகிழ்ந்த அவர் கண்ணனுக்கு பல உபச்சாரங்களை செய்து புண்ணியம் தேடிக்கொண்டார். மறுநாள் ராஜசபையில் எல்லோரும் கூடியிருக்கையில் துரியோதனன் கோபத்தோடு ஏதோ உமுறும்படி நின்று கொண்டிருந்தான். பாண்டவர்களுக்காக தூது வந்திருந்த கண்ணனும் அவருடன் விதுரனும் உள்ளே நுழைந்தபோது துரியோதனன் ஆவேசம் வந்தவனைப் போல விதுரரை ஏகவசனத்தில் அழைத்து கண்டபடி திட்டினான். தனது சிறிய பிதாவாகிய விதுரரை இப்படி ராஜ்யசபையில் பலர் முன்னிலையில் இப்படி திட்டுகிறோமோ என்ற துளி கூட கவலை இல்லை துரியோதனனுக்கு. ஆத்திரம் அவன் கண்ணை மறைத்து விட்டது. நமது ஜென்ம பகைவர்களான பாண்டவர்களிடமிருந்து தூது வந்திருக்கும் ஓர் இடையனுக்கு நீ எப்படி விருந்து படைத்து உன் மாளிகையில் தங்க வைப்பாய்? என் வீட்டில் உணவு உண்டு வாழ்பவன் நீ எனக்கே துரோகம் செய்கிறாயா என்று கண்டபடி திட்டி இறுதியில் விதுரனின் தாயின் கற்பை சந்தேகிக்கும்படியான வார்த்தையில் திட்டிவிடுகின்றான் துரியோதனன். அதை கேட்டதும் தான் விதுரர் கோபத்தில் வெடித்து எழுந்தார். அடே துரியோதனா, என்ன பேசுகிறாய் நீ? இப்படி வசைப்பாடிய உன் நாவையும் தலையையும் ஒரு நொடியில் என் வாளில் சீவி தள்ளிவிடுவேன். நீ எனக்கு ஒரு பொருட்டே அல்ல. ஆனால் குருகுலத்தில் ஒருவன் மகனை கொன்றான் என்று பழிப்பார்களே என்று உனக்கு உயிர் பிச்சை தருகின்றேன். பிழைத்து போ. நாளை நடக்கின்ற யுத்தத்தில் அறம்தான் நிச்சயம் வெல்லும், தர்மமே வெல்லும், பாவம் தோற்கும். நீ அறவழி என்றால் என்ன என்பதே தெரியாத ஒருவன். உன்னுடைய செஞ்சோற்று கடனை கழிக்கவாவது நான் நின்று போரிட்டாலும் இறுதியில் பாண்டவர்களே வெல்வார்கள். ஆனாலும் நீ என்ன சொல்வாய்? நான் பாரபட்சத்துடன் தான் போர் புரிந்தேன் என்று பழி கூறுவாய். ஆதலால் என்னுடைய இந்த மகத்தான வில்லை இதோ முறித்து எறிகிறேன். நீ உயிருடன் உள்ளவரை இந்த அஸ்தினாபுரத்திலேயே தங்க மாட்டேன், தீர்த்த யாத்திரை செல்வேன் என்று கூறி தனது மகிமை பொருந்திய வில்லை இரண்டு துண்டுகளாக வெட்டி போட்டுவிட்டு சபையை விட்டு சென்றார் விதுரர். விதுரர் வைத்திருந்த வில் விஷ்ணுவில் கோதண்டம் எனப்படும் அந்த வில்லை எவராலும் வெல்ல முடியாது. அர்ஜுனன் கையில் உள்ளது காண்டிபம், அது பிரம்மாவுடையது. போர் என்று வந்தால் விதுரர் கோதண்டத்துடன் வந்து நின்றுவிட்டால் ஆனானப்பட்ட அர்ஜுனனால் கூட தன் வில்லான காண்டிபம் கொண்டு அவரை வெல்ல முடியாது. இதனை அறிந்த கண்ணன் தான் விதுரர் மாளிகையில் தங்கி துரியோதனனுக்கு கோபத்தை ஊட்டி அப்படி அவனை பேச வைத்து விதுரர் தன் வில்லை முறிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக கண்ணன் செய்த லீலைதான் இது. இதுவும் பாண்டவர்களுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக அமைந்துவிட கண்ணன் செய்த பல வேலைகளில் இதுவும் ஒரு வேலை. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மமே மறுபடி வெல்லும் என்பதுதான் மகாபாரதம். அதனால் மகாபாரதத்தில் இல்லாத விஷயங்களே கிடையாது. கண்ணனும் அர்ஜுனனும் உரையாடும் உரையாடலே கீதாச்சாரம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அதுதான் கீதாச்சாரம். நம்ம எதையும் மனசில் போட்டு கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா நம்ம எண்ணுவதும் நம்ம எண்ணத்தில் நிகழ்வதும் அனைத்தும் இறைவன் நடத்தும் நாடகம்தான். நம்ம கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு எதுவும் நடக்க போகிறதில்ல. எல்லாமே நடக்க வேண்டியது உரிய நேரத்தில் நடந்தே தீரும். அதனால் நம்ம நல்லதை மட்டும்தான் செய்யணும். தர்மத்துக்கு புறம்பாக நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம எந்த ஒரு தீய செயலை செஞ்சாலும் இறுதியில் தர்மம்தான் வெல்லும். மகாபாரதத்தில் விதுரர் தன் வில்ல முறிப்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏன்னா அவர் இருந்தால் அவரை வெல்ல முடியாது. அதனால் இதுவும் கண்ணன் பண்ண பல வேலைகளில் ஒரு வேலை. மகாபாரதத்தில் இருக்கிற கதாபாத்திரங்க போல் இன்றைக்கும் நம்ம சுற்றி உள்ள இருக்கிறவங்க நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. எந்த காலத்துலேயும் அப்படி தான் இருப்பாங்க. நாம் தான் தர்மத்துக்கு புறமாக நடக்கக்கூடாது. மகாபாரதத்தில் நிறைய பதிவுகளை மகாபாரத பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நேரம் கிடைச்சா எல்லா பதிவையும் முழுமையாக கேளுங்க. இல்லைனா நேரம் கிடைக்கும் போது கேளுங்க. நிச்சயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது பதிவு தேவைப்பட்டாலும் அதுவும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் பிறருக்கு எதுவும் கொடுத்து உதவ முடியலேன்னு கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. நம்பிக்கையால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதே நினைப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.